மெக்டொனால்ட்ஸே தமிழில் சொல்லவும்
தெரியல மச்சான்.
நீங்கள் முப்பது ரூபா வச்சு எடுப்பேன்.
சம்பளம் வாங்கி தரேன் மச்சான்.
அதான் ஷக்கில் பத்தாதே ஷக்கில் கிசாரியல். அதுக்கு வெள்ளரி இந்த இது வினிகர் இதெல்லாம் போட்டு ஊ தோசை தலைவன் போடுறோம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருப்பு. எங்கன்னா காலைல ஸ்கூல் விட்டுட்டு மேடம் ஒரு ஜாமான் வாங்கிட்டு வர சொன்னாங்க. ஒன்றும் இல்லை, தயிர், கட்டி தயிர், அம்மூசுன்னு சொல்லி இந்த கொண்டக்கடலையில் அரைச்ச மாதிரி ஒன்று விற்கும். அது ஒன்று கடையில் ஒரு சகன சின்னது. வேறு என்ன, குப்பூஸ் பாக்கெட்டு, சாமுலி பாக்கெட்டு, அதான் பன்னு, நீட்டை பன்னும் குப்பூஸும், இதெல்லாம் வாங்க போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு இங்கே அம்மூசுன்னு சொல்லியிருக்கோம், அதான் வாங்குறதுக்கு வந்தேன். நம்ம ஏரியாவில் அந்த கடை கிடையாது, வேறு ஏரியாவுக்கு வந்து வாங்க வந்தேன் நண்பா. வாங்கிட்டு வந்துடுறேன், ஒரு நிமிஷம் இருங்க. இதான் தாமியா சாண்ட்விச். ஆ அதுக்குள்ளேயே கொடுத்துட்டோம் நண்பா ஜாமானை. உள்ளே வீடியோ எடுக்கலாம் பார்த்தா கூட்டம். அதே இடத்துல நம்மள்ட்ட ஒரே கேட்டுகிட்டே இருக்கான், சாதா வேணுமா இது வேணுமான்னு டக்குன்னு கொடுத்துட்டான் எடுத்து. இதை பாருங்க, இதான் ஒன்றும் இல்லை, இது வெறும் கொண்டக்கடலையாக அரைச்ச மாவு மாதிரி இருக்கும், கொல கொலப்பா. அதில் ஜெய்துன் எண்ணெயை ஊற்றி, இருங்க காருக்கு போயிட்டு வேணால் காட்டுறேன் அதை பாருங்களேன். சாதாவானா எதுவுமே இல்லாமல் பிளெயினாக அள்ளி வச்சுட்டான். அது மேலே டிசைன் பண்ணுவாங்க, ஜெய்துன் எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு கலர் கலராக கிரே இது பண்ணுவாங்க. இங்கே வந்து நான் புது கடை, கூட்டம் இருக்கும், சும்மா அள்ளி வச்சு பேக் பண்ணி தரணும். ஒம்பது ரியால் அது, அநியாயம், ஒம்பது ரியால். இங்கே பாருங்கள், அதுக்கு வெள்ளரி இந்த இது வினிகர் இதெல்லாம் போட்டு ஊறி ஒரு புளிப்பாக இருக்கும் கடிச்சிட்டு திங்கிறதுக்கு. இதான் அம்முசு, கொண்டக்கடலையை அரைச்சி பேஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோதான் நண்பா. இப்போமே நேராக போய் நம்ம ஏரியாவுக்கு போகணும். நம்ம வந்தது பவாதின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியாவுக்கு வந்திருக்கேன். அங்கே தான் இந்த கடை இருக்குது. இவனும் என்னென்னா ஒரு மாதிரி செய்கிறானுவோ. அங்கே நம்ம ஏரியாவில் கடை இருக்கும்போது சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மச்சான் ஏரியாவில் ரவுதாலையும் சூப்பராக இருக்கும். என்ன அங்கெல்லாம் இன்னும் இதோட கூட்டமாக இருக்கும் அதிகமாக. காலைல சாண்ட்விச் சாப்பிட்றதுனால ஆறு ரூபாயும் ஒரு சாண்ட்விட்சு, தாமியா சாண்ட்விச். ஓகே, நேராக குப்பூஸு பிந்தாவதுக்கு போக வேண்டியதான். குப்பூஸ் ரெண்டு பாக்கெட்டு, தயிர், தக்காளி ஒரு கிலோ மேடம் கேட்டது. ஏரியா பாருங்கள், இதுதான் பவாதி கடத்தரு. நம்ம தான் எல்லா கடையும் திறப்பணும் நண்பா. திறந்தானு வச்சுங்க. இங்கே எப்படின்னா மொபைலு தங் தங்க கடை கொஞ்சம் நாள் இருக்குது. மொபைலு பழைய செகண்ட் ஹேண்டு மொபைல் இங்கே வாங்கலாம், ஏகப்பட்டது இருக்குது. அல்ராயா சூப்பர் மார்க்கெட், அதுக்கு எய்த்தாப்பில் இது தான் நான் வந்து ஃபோன் வாங்குகிற இது. இதில் வாசலில் கடைனாலும் சைடில் ஃபுல்லாக உள்ளே போனோம்னா பெரிய சூக்கு மாதிரி இருக்குது, சின்ன சின்ன கடைகள். உள்ள செகண்ட் ஹேண்டு மொபைல் நிறைய இருக்கும். இந்த இதில் பள்ளியாசை மாதிரி ஒன்று இருந்துச்சு, இடிச்சிட்டு தங்க கடைலாம் இருந்துச்சு, இப்போ கட்டுறாங்க.
இதில் ட்ரெஸ்ஸு கடை இந்த இதெல்லாம் இருக்குது. இதில் ரைட் சைடு திரும்பணும்னா மதினா ரோடு. ரைட் சைடு தான் திரும்ப போகிறேன். ரைட் சைடு திரும்பியாச்சு நண்பா. இது ஏரியாவில் எல்லாம் நம்ம நான் போகிறது ஃபுல்லாக தெருவுக்குள்ளே காட்டாமல் கடத்தரு, மெயின் ரோடு இது மாதிரியே தான் நான் உங்களுக்கு காட்டுறேனே. உங்களுக்கு வீடுங்கள்லாம் இருக்கிற மாதிரி இடமே காட்டல, பில்டிங்காகவே காட்டுறேன் அதிகம். ஊர் மாதிரி இருக்க தெருக்குள்ளே போகணும், அங்கே போனால் தான் வீடாக இருக்கும். இதெல்லாம் பில்டிங் தான் அதிகபட்சம் இந்த சைடெலாம். ஓகே, அடுத்தது நாம் அன்சாரி கடைக்கு போய் சாப்பிட வேறு போகணும். டீ குடிச்சிட்டு ஒரு சாப்பிட்டுட்டு ஏதாவது போய் ரூமில் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான் நண்பா. அடுத்தது எங்கே போகிறோம் என்னங்கிறத டியூட்டியை கண்டினியூ பண்ணுறேன், சரிங்களா? அன்சாரி கடையில் வாசலில் உட்காந்து மேகி சாப்பிட்டுட்டு இருக்கேன் நண்பா. இப்போ தான் வந்தேன், குபூஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் பின்தாவில். ஒரு சப்ஸ்கிரைபர் ஃபோன் வச்சிட்டாப்புல, அதனால சூப்பர் மார்க்கெட்டுக்கு போன இடத்துல வீடியோ எடுக்க முடில. லாஸ்ட்டில் ஜாமான்லாம் வாங்கிட்டு இப்போ தான் வந்தேன். வந்து ஒரு மேகியை வாங்கி சாப்பிட்டுட்ருக்கேன். நேற்று பரோட்டா சாப்பிட்டேன், அதுக்கு முந்தின நாள் தோசைன்னு நினைக்கிறேன். தோசையா மேகியா சரியாக தெரிலையே. இப்போது மேகி இன்றைக்கி முட்டை மசாலாலாம் வச்சு மொத்தம் நாலு ரியாலுக்கு இதை சாப்பிட்றேன். அப்புறம் ஒரு டீ குடிப்பேன், ஆறு ரியால் ஆகிடும் காலையிலேயே செலவு. மதியானத்துக்கு மச்சான் ரூமில் போய் சாப்பிட்றது. நைட்டுக்கு இங்கே அன்சாரி கடையில் வந்து தோசையோ இங்கே ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தோசையை சாப்பிட்டா ஒரு நாளைக்கு வெளியில் போய் வேறு ஏதாவது சாப்பிட்றது. நைட்டில் பசங்களோட சேர்ந்து ஒரு நாற்பது ரூபா வருதுன்னா ஆளுக்கு பன்னெண்டு ரூபா பத்து ரூபாங்கிற மாதிரி அப்படி எப்போயாவது. இப்படி தான் பொழப்பு ஓடிக்கிட்டு இருக்கு நண்பா. பிள்ளைங்களை அழைக்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போகிறேன். இதான் கவர்மெண்ட் ஸ்கூலு நண்பா. இப்படி தான் தோப்பு போட்டுட்டு பசங்க போகணும். பார்த்தீங்களா? சாதாரணமாக நம்ம ஊரில் நம்ம எப்படி கார்லாம் வெளியே ரோட்டில் வந்து பயல் நிற்பானுவோ, இதே நாம் போகிற ஸ்கூலில் இந்த மாதிரி பசங்களை வெளியிலேயே விட மாட்டாங்க. நம்ம போய் கார்டோ ஏதாவது கொடுத்தா தான். ஏன்னா இந்த மாதிரி விளாண்டுக்கிட்டு இந்த மாதிரி ஓப்பனாக நம்ம வர விஷயந்தான் நம்ம ஊரில் இருக்கும். இதுதான் நம்ம இஷ்டத்துக்கு போகலாங்க. பாருங்கள், பேக் எடுத்துகிட்டு வயல் ஸ்கூலில் விட்டா போயிட்டே இருப்பாங்க. அவன் எங்கே போய் இஷ்டத்துக்கு ஏறணுமோ வண்டி ஏறணுமோ, வண்டி எங்கேயும் கிடக்குதா, அத்தா அம்மா இங்கே வர சொல்லியிருக்காங்களா எங்கேயும். ஆனால் கார் தான். நம்ம ஊர் மாதிரி பஸ்ஸுலாம் இங்கே ஏறுறதுக்கு சான்சஸ் இல்லை. எல்லாம் காரில் போயிடும், இல்லை டேக்ஸியில் போயிடும். பாருங்க, பசங்க வந்து மெயின் ரோட்டில் நிற்கிறானோ. இதே நம்ம வீட்டு பிள்ளையே வெளியிலேயே விட மாட்டானுங்க. ஏன்னா அது காசு முப்பதாயிரம் ரியால் வாங்குறானோ வருஷத்துக்கு. இது கவர்மெண்ட் ஸ்கூலு பார்த்துங்க. இந்த மாதிரி இப்போ நம்ம அழைக்கிறதுக்கு போகணும். அங்கே போயிட்டு அந்த ஆப்பில் ஓகே பண்ணி பொண்ணுங்களை பிக்கப்னு சொல்லி எடுக்கணும். அப்புறமேல தான் பொண்ணுங்க வரும். கவர்மெண்ட்டுக்கும் ப்ரைவேட்டுக்கும் இதான் வித்தியாசம். கொஞ்சம் சேஃப்டி காட்டுறான், நல்லா காசு பிடுங்குவானுவோ. ஆனால் ஒன்று, நம்ம ஊர் மாதிரி ப்ரைவேட்டு ஸ்கூல் இல்லைப்பா.
இங்கே ஓவராக செலவு பண்ணாலும் ரிச்சாக இருக்குது. பாத்ரூம்லேருந்து எல்லாம் பர்ஃபெக்ட். உள்ள வெஸ்டர்ன் டாய்லெட்டு கல்ச்சரு, சாதா டாய்லெட்டு கல்ச்சரு, உள்ள கேன்டீனு அவ்வளோ சூப்பராக நீட் அண்ட் இதாக. அதுக்கு பெஞ்சு போட்டு உட்காந்து தனித்தனியாக சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ காசு வாங்கினாலும் பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்குறானுவோ. லேப்டாப்லாம் கொடுக்குறானுவோ பிள்ளைங்களுக்கு விளாட்றதுக்கு. அப்பப்போ டேப் கொடுப்பாங்க சொந்தமாக அந்த பிள்ளைங்களுக்குன்னு அப்படியே கொடுத்துட்றது. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஏ ஷக்கில் பத்தாதே ஷக்கில் சீசா ரியல் சீசா ரியல் பத்தாதேசா கோய்ஸ்.
خلاص كويس. مم.
கேஎஃப்சியில் ஒம்பது ரியாலுக்கு கஃபீல் பையன் பத்தாதேஸ் வாங்கி திங்கிறான், மிளகா பொடி போட்ட மாதிரி. ஆனால் அந்த பொடி உரப்பு இல்லை, ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்குது நண்பா. இப்போ பொண்ணு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிடுச்சு. பாருங்க, ஐம்பது ரியால் கடனை வாங்கிட்டு போயிடுச்சு நம்மகிட்ட இருந்து. காடு காடில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போது கஃபி பாப்பாட்ட சொல்லி நான் வாங்கி தரேன் அப்படி இப்படின்ட்டுச்சு. ஓகே எடுத்துகிட்டு போமா நல்லபடியா அப்படின்னேன். இப்போ அதுக்கப்புறம் அதை ஜாமானில் சேர்த்து சொல்லணும். சொல்லும் போது தான் டென்ஷன் ஆகும் நமக்கு, இவ்வளோ இவ்வளோ செலவாயிருக்கு, இவ்வளோ இவ்வளோ இதுன்ட்டு. ஆனால் எனக்கே கேட்க மாட்டார். நான் முந்நூற்றம்பது ரூபானா முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவா நானூறுரூவா அது மாதிரி சொல்லிட்டு விட்டுறது. இப்போ ஐம்பது ரியால் நேற்று உள்ள ஜாமானுக்கெலாம் வாங்கி கொடுத்தனா தான் அந்த ஐநூறு ரியால் கொசுறு அடிச்சிச்சு. இல்லைனா கொசுறு அடிக்காம போது ஃபுல் பணம் நமக்கு வந்திருக்கும். கம் மனதில் தஷீலோ ஹலே தமஜினூன்.
ما خاطر ما خاطر ثلاثة بس يا أخي انت.
ஆ இப்போ ஐம்பது ரியால் வாங்கிடுச்சு. அடுத்ததாக காசு வந்து ஐம்பது ரியால் நான் காசு இது அதில் குறையுதுல நம்ம கணக்குலேருந்து. அதுதான், வேறு ஒன்றும் இல்லை நண்பா. சரி ஓகே பாருங்கள், பிள்ளைங்களை வீட்டில் விட்டுட்டு பொண்ணு பெரிய பொண்ணு காலேஜ் போணுச்சா என்னன்னு தெரியல, நேராக சாப்பிட தான் அங்கே. அடுத்தது வீட்டுக்கு பணம் போட சொன்னில,
ஆ ஆமாம் Sarbudeen.
வீட்டுக்கு பணம் போட சொன்னில, காசு எடு
ஆமாம் சொல்லுங்கள். இப்போ தான் உங்கள் தம்பி கொடுத்தாப்புல, எந்த கொடுக்குறாப்புல கையில் வச்சிருக்காப்புல பாருங்க.
எடு.
பை,
எவ்வளோ? இரநூத்தி முப்பது ரூபா பணம்.
ஆமாம் Sarbudeen.
இல்லைனா மானாங்கனியே பேசுவேன், கடன் வாங்கிருக்கீங்க.
ஆமாம் Sarbudeen.
இவர் என்கிட்ட கடன் கேட்டிருக்காரு யூசுப் பாய்.
ஆ
எனக்கும் சேர்த்து ரெண்டாயிரம்
வீடியோ எடுத்தோன்னா அப்படியே மரியாதையாக பேசுகிற. இவனா திட்டினே திட்டு.
போட்டு விட்ருங்க பை காசு
ஆ
மீதி.
மச்சான் பாசத்தால் மட்டும்தாங்க திட்ட முடியும்.
இரநூறுவா தான் இருக்குது, இன்னும் முப்பது முப்பது ரூபா அனாவசியமாக.
ஆமாம் Sarbudeen, உங்களுக்கு முப்பது ரூபா உங்கள் கையில் இருக்கும். தேவையில்லாமல் நீங்கள் பேசக்கூடாது.
இந்த பாருங்க, நீங்கள் பேசாதீங்க. இங்கே இந்தாங்க காசு எடுத்துங்க, முப்பது ரூபா வைங்க. முப்பது ரூபா வச்சு எடுப்பேன்.
அப்படியே சம்பளம் வாங்கி தரேன் மச்சான்.
அதான் பணம் எனக்கு தெரியும் எப்படி பண்ணணுன்ட்டு. அடுத்து நீ என்கிட்ட மாட்டி ஆகணும்னு தெரியும்ல. ஆ இப்போ பேசு, நீ தான் தைரியமான ஆளாச்சே.
அவ்வளோ தம்பி. Sarbudeen நல்லா இருக்கீங்களா?
நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும். காசை கொடுங்க, முப்பது ரூபா வைங்க.
சரி பொண்ணு.
இரநூத்தி முப்பது ரூபாவில் ஒரு ரூபா குறைஞ்சாலும் எடுக்க மாட்டான் சருபு.
ஆமாம் சார், ஆமாம் Sarbudeen, உங்கள்கிட்ட இரநூறுவா இருக்குது பாருங்கள்.
ஆ
முப்பது ரூபா நீங்கள் சாப்பிட்டு போகும்போது வாங்கிக்கோங்க.
எனக்கு இப்போமே வேணும், என் காசு இப்போமே வேணும்.
தரேன் Sarbudeen, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன். உங்களுக்காக தான் உழைக்கிறேன், எனக்காக நான் உழைக்கல.
நீ திங்க மாட்டியா சொல்லு? நான் இதை சோத்தை கையே வைக்க மாட்டேன்னு சொல்லு.
பை, நான் நல்லா இருக்கிறோம் நாசமாக போகிறேன். நீங்கள் முதல்ல முப்பது ரூபா எடுங்க.
எடு எடு. தம்பியே கேவலமாக பேசுகிறான். நேற்று அவனை அந்த அளவுக்கு பேசியிருக்க. காசு வாங்கின பிறகு அவனையே வாங்கி அவனையே திட்டுற.
இது இந்த மச்சான் கொஞ்ச நேரத்தில் கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம்
இங்கே தான் வரணுங்கிறியா? மிரட்டுறியாண்ணா?
எனக்கு ஒன்றும் சாப்பாடு இது தேவையில்லை. எனக்கு எல்லா தலை இருக்கு, எங்கே வேணால் ரிசல்ட் இருக்கும் எனக்கு.
என்ன என்ன சர்புதீன்
போடு.
ஓகேவா?
ஆ ம்
நான் காலையில் தான் நானும் சலீம் பையன் ஆளுக்கு அஞ்சு அஞ்சு பரோட்டா.
ஆ அஞ்சு அஞ்சு பரோட்டா.
அவர் நாலு சாப்பிட்டாரு, நான் அஞ்சு சாப்பிட்டேன்.
ஆ ஆ
பீஃப் கறி நல்லா அருமையாக சாப்பிட்டோம். இது நைட் வரைக்கும் தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓ
இதை சொல்கிறீங்க சர்புதீன்? நேற்று நைட்டு நாங்கள் போய் அல்பாய்க்கு சாப்பிட்டு வந்தோமே.
அல்பேக்கு.
நேற்று இரவு போய் நாங்கள் போய் அல்பாய்க்கு உணவு அருந்திட்டு வந்தோம்.
ம்
சாப்பிட்டாங்களா, கூப்பிட்டாங்களாமா?
ம் நாங்கள் நான் வேண்டாம், எங்களுடைய தொலைபேசி எடுத்து பாருங்கள்.
ம் என்ன
நாலு நேரம் உங்களை நாங்கள் இது விழிச்சிருப்போம்.
என்ன மலையாளத்துலேருந்து பியூர் தமிழ் முடிக்கும் செந்தமிழ்லாம் வருது.
பை நான் கட் பண்ணி விட்டேன் உங்கள் ஃபோனை.
அது ஆ வேணாம் பாய், நீங்கள் சாப்பிடுங்க பாய் அப்படிங்கிறாரு மாப்பிள்ள.
ஆ
ஆ
பை திருப்புங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பன்னெண்டரை மணிக்கு ஒரு மனுஷன் டிரைவர் வேலை பார்க்குற ஆளுங்க வேலையை முடித்தோமா, ரூமில் போய் படுத்தோமா, ஏதோ நாலு பரோட்டாவை பிச்சு போட்டு சீக்கிரமாக போய் படுத்தோமான்னு இருக்கணும். இவர் ஹாரிஸ் வேலை பார்க்குறாரு.
தம்
இவர் எந்த நேரம் வேணாலும் கூப்பிடுவார்.
ஆ
இவர் கூப்பிட்ற நேரத்தில் நாங்கள் அல்பைக்கு போக முடியுமா?
சர்புதீன் இவர் சொல்கிறத நான் ஏற்றுக்கிறேன்.
ஆ
இவர் சாப்பிட்ட நாலு பரோட்டா காலையில், இரவு அந்த தம்பி நான் பட்னியாக உறங்கக்கூடாதுன்றது தான் நான் போன தொலைபேசியில் விழிச்சு கொண்டு அழைத்து அழைச்சி கொண்டிருந்தேன்.
ஆ அழைத்தீர்கள் அழைத்தீர்கள். ஆ
அப்போ அந்த தம்பி வரல.
ஆ
அப்போ நாங்கள் என்ன செய்கிறது? இப்போ எங்களோட வயிற்றை நாங்கள் நிரப்பினா தானே நாங்கள் வேலை செய்யலாம், எங்கள் குடும்பத்திற்காக நாங்கள் உழைக்கலாம்,
ம்
இவர் வயிற்ற நிரப்பிக்கு என்ன
சல்லி
எல்லாம்
பண்ணுவார்?
ஆ ஆ ஆ சல்லி
எல்லாம் செய்யலாம்.
இல்லை,
அனுப்பலாம். சொல்லுங்கள் அடுத்து.
சல்லி அனுப்பி கொண்டு எல்லாம்
என்ன ஸ்ரீலங்கா போயிட்டா அப்படியே கேரளாலேருந்து? சாரியா. ம்
அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் தெரியாதா பை? பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணுறாரு மனசாட்சியே இல்லாமல், நைட்டு அல்பைக் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு.
ஆ டா மச்சான் பன்னெண்டு மணிக்கு பசியோடு படுத்திருப்பேன்னு கூப்பிட்ருக்கடா.
பசியோட படுத்திருப்பேன், ஓகே ரைட்டு.
ம் மச்சான் மனசு தெரியலையாடா உனக்கு.
நம்மளுக்கு தான் எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் தூங்கிடுறோம்.
அவ அவருக்கு அந்த மனது கிடையாது சர்புதீன்.
ம் ம்
ஒரு மூன்று நாளுக்கு முன்பு நான் வந்து மெக்டொனால்ட்ஸில் நான் பர்கர் வாங்க போகிறேன்.
ம் மெக்டொனால்ட்ஸே தமிழில் சொல்லவும்.
தெரியல மச்சான், வாங்க போகிறேன் என்று இரவு ஒன்றரை மணிக்கு விழிச்சாரு, கூப்பிட்டு அழைச்சாரு.
ம் ம்
புரியுதா? நான் போனேனா இல்லையா?
போனேன்.
அப்போ ஏன் நான் வெளியே அழைக்கும் போதே ஏன் அவர் வரமாட்டேங்கிறாரு?
ம் அவர் காலையில் ஆறு மணிக்கு டியூட்டி இருக்கு, நீ
அதை கேளுங்களேன்.
பாய் பாய் அவர் குத்து சாரி
காலைல ஆறு மணிக்கு தான் படுப்ப.
அப்புறம் ஏன் ராத்திரி ஒன்றரை மணிக்கு வந்தாரு?
பாய் பாய் நான் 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 ஒன்றரை மணிக்கு வந்தேன்.
சரியா ஏதோ சொல்ல வந்துட்டாயா அவன்.
அவரு ஜிபி முத்து வீடியோ பார்த்துட்டு இருந்தாரு.
ஜிபி முத்து மீடியா இருக்காதே.
ஆ ஜிபி முத்து வீடியோ பார்த்துட்டு இருந்தாரு. அதனால அவர் ஏஞ்சி வந்தாரு. நான் வந்து முழு தூக்கத்துக்கு போயிட்டேன். நான் ஆழ்ந்த உறக்கத்துக்கு போயிட்டேன்.
ஆழ்ந்த உறக்கத்துக்கு வேண்டி.
அந்த டைம்ல தான் அவர் வந்து ஃபோன் பண்ணாரு.
நீ வாடா.
போதும் போதும், உங்கள் காமெடி தாங்க முடியல.
ரெண்டு சட்டியில சோறு வந்துகிட்டு இருக்கு, வடிக்கணும் வாங்க.
ரெண்டு, ஆமாம் ரெண்டு சட்டி. அதாவது முத நாள் இருந்த மிச்ச அரிசியை கொஞ்சோனும் மறுநாள் பொன்னி அரிசி கொஞ்சோன்னு இருந்ததுனால ரெண்டு அரிசியில் தனித்தனியாக ஆக்குறோம்.
இது அது தஞ்சாவூர் பொன்னி அரிசி, இது வந்து இது இது செட்டிநாட்டு அரிசி.
பார்த்துங்க.
இது லட்டு பூண்டு போண்ட சாம்பார். லட்டு பூண்டு ஸ்பெஷல் பூண்டு வாங்கிட்டு வந்தேன்.
சரி விடு மச்சான், அவன் ஏதோ உளறிட்டான்.
சரி விடு.
முப்பது ரூபா தரணும்டா மச்சான்.
சரி,
ஐம்பது ரூபாய்க்கு சில்லறை கேட்குறாரு, நீ சில்லறை எடு. அவர் உண்மையான சீமா கட்சி தலைவனா தொண்டனா இருந்தால் முப்பது ரூபா பணத்தை வைக்கணும்டா.
எவ்வளோ பை வேணும்?
தம்பி நீ உண்மையான சீமா கட்சி தானேப்பா,
பை எவ்வளோ
நான் உண்மையானவங்கிறத நான் வீடியோல நிரூபிக்கிறேன்.
முப்பது ரூபா. ஆ ஐம்பது ரூபாய் சில்லறை இருக்குங்க, சில்லறை கொடு.
ஐம்பது ரூபாய்க்கு சில்லறையை விடு.
இருக்கு இருக்கு இருக்கு.
எடு எடு, ஐம்பது ரூபா முதல்ல தரு.
அவர்கிட்ட கைச கையில ஐம்பது ரூபா முதல்ல கேளுங்க
இதை வாங்கிட்டு ஏன் நீ ஏமாத்துவ?
சில்லறையை காமி, நான் ஒத்துக்கிறேன்ல. நான் உண்மையான தொண்டை தானே தரேன்னு சொல்லியிருக்கல, வீடியோ ஆதாரம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீ கா பாக்கி கொடு.
எப்பா நீ முதல்ல ஐம்பது ரூபா எங்கள் கண்ணு முன்னாடி காட்டு.
நீ எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா என்கிட்ட காசு இல்லையே.
நீ நீ வை, இப்போ சபையில் தானே வைக்கிற, வீடியோக்கு சப சபையில் தானே வைக்கிற. ஐம்பது ரூபாய் காட்டு, நாங்கள் சில்லறை தரோம்.
நீ சில்லறையை காமி, நான் தரேன்.
உண்மையான சீமான் கட்சி ஆள் ஏமாற்ற மாட்டாங்க.
புஷ் பண்ணி வை. காசோட வரேன். பார்க்காத, நான் காசோட வரேன்.
ஆ சரி, தன்மான சிங்கம்.
ஊரில் உட்காரங்க போ. தன்மான சிங்கம் தான் நிரூபிக்கிறேன்.
ஆ நிறுவி கத
உட்காரு.
பாய். அவர்
கதை
கதவு திறக்கக்கூடாது,
நவுத்து போட்டா கன்ஃபார்ம் தொங்காது
கதவை திறக்கல. ஆ காசு இருக்குதா?
காசு இருக்குது அவர்கிட்ட. இருக்கு இருக்கு.
ஆ அப்போ மொத்த காசையும் கொடு, கை நீட்டி வாங்கிலா?
கதவை திறக்கக்கூடாது. இதெல்லாம் பேச்சு இல்லை.
ஆ
உங்க இன்னைக்கு முப்பது ரூபாய்க்கு தான் இந்த பேச்சு.
சரி ஓகே.
உட்காரு, கதவை திறக்கக்கூடாது.
அவர்கிட்ட அறு அறுபது ரூபா இருக்குது அவர்கிட்ட.
சரி கதவு கதவு இல்லை நீ பூ.
கதவை திறக்கக்கூடாது, திறக்கக்கூடாது. இது இதுக்குள்ள சாவி எங்க?
சரி நான் திறக்கல மச்சான், நீ போயிட்டு வா. மச்சான் என்ன டோர்கிட்டே நிற்கிறியா? தண்ணி அடிக்கும் போது அந்த ஒருத்தனை கடைக்கு அனுப்புவோம் தெரியுமா?
நீ கொடுத்துருவேன்னு சொல்லி தான் நான் இங்கே என்ன டம்ளர் வாங்க போறோம், ஆளை காணோம்.
ஆ இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற மாதிரி. ஆ சரக்கு சைடிச்சு வாங்க போனோம், ஆளை காணுங்கிற மாதிரி கதையாயிடக்கூடாது. சீக்கிரம் வெளில வா வா, ப்ரூஃபோட உன்னை தான் காட்டணும். ஆ காசு எடு.
அது சிவாஜி படத்துல சொல்ற மாதிரி வாங்க ஆபீஸ் ரூம்ல உள்ள.
ஆ
உண்மையான
உண்மையான சீமான் அண்ணன் கட்சியில் உள்ளவராக இருந்தா
பாய்.
அண்ணன் கிட்ட
ஆ அதான் அவரு
அது கூட இல்ல.
இல்ல.
அவருக்கு மரியாதை கொடுக்கணும்ல.
சரி சரி சரி, அது நீ கரெக்டு தான் சார், கரெக்டாக நடந்துக்கிற.
ஆ ஆ அவருக்கு அவருக்கு மரியாதை கொடுக்கணும்ல. ஒன்றை திட்டுறதுனால அவரை திட்டி
உங்களுக்கு எவ்வளோ Sarbudeen கொடுக்கணும்னு நினைங்க?
எனக்கு மொத்தமாக நூற்றி பதினஞ்சு ரூபா தரணும் நீங்கள்.
மொ மொத்தத்தை கொடுங்க.
ஆ இப்போ உள்ளது ஒண்டியுமே ஐயாயிரம் ஐயாயிரரூவா பணம் போட சொன்னீங்க ஊர் காசுக்கு.
இப்போ உள்ள கதைக்கு வாங்க. உங்களுக்கு நூறுரூவா கணக்காயிருச்சு, பதினஞ்சு ரூபா வாங்கிக்கோங்க. இப்போ இதெல்லாம் அதெல்லாம் பேசக்கூடாது.
இரநூத்தி முப்பது ரியாலு, இரநூத்தி முப்பதுல இரநூறு ரியால் கொடுத்துட்டீங்க. முப்பது ரியாலை தன்மானத்தோட கீழே வைங்க, சண்டை சச்சரவு இல்லாமல்.
இருபது ரூபா கொடுங்க,
காசை கொடுங்க, நான் தரேன்.
இருபது ரூபா கொடுங்க.
கையில் வை, என் கையில் கொடுங்க, நான் தரலன்னா நீங்கள் சபையில் வீடியோ வச்சுங்க.
நீ பேசக்கூடாது. நான் இங்கே வைக்கிறேன், நீங்கள் இருபது ரூபா வைங்க. வீடியோ கொஞ்ச நேரம் புஷ் பண்ணிங்க, பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை நான்
ம் இந்த பேச்செல்லாம் பேசாத, மானாங்கனே கேட்பேன். வீடியோ கட் பண்ணிட்டியா இல்லையா?
சாரியா இரியா, காரில் இருக்கியா? பரிசு தரேன், கன்ஃபார்மாக தரேன். எங்கள் அம்மா மேலே சத்தியமாக தரேன்.
அப்படியா?
நான் சொன்னேன்ல, இன்னும்
இல்லை இல்லை இல்லை, அது தந்துடுறேன் தந்துடுறேன் கொடு.
இன்னொரு பத்து ரூபா நோட்டு இருக்கு. நான் தான் சொன்னேன்ல, ஐம்பது ரூபாய் ஒரு பத்து ரூபாய் நான் தான் கொடுத்தேன் நான். அந்த காசு
சரி, புது நோட்டா கள்ள நோட்டு மாதிரி இருக்குது, அடிச்சு எதுவும் உள்ளே வச்சு.
இல்லை இல்லை, அடிச்சு அடிச்சு நோட்டு இல்லை இல்லை இல்லை,
ஆ
டேப்பு கிப்புலாம் ஒட்டிக்குது.
டேப்புலாம் ஒட்டினா பிரச்சனை இல்லை, செல்லு எங்கள் அண்ணன்.
இது நான் தான் கொடுத்தது.
சரி ஓகே மச்சான், பாக்கி இன்னும் எவ்வளோது?
எதுக்கே
தொண்ணூத்தஞ்சு ரூபா பாக்கி.
இல்லை இல்லை பாய் பாய்
இதெல்லாம் பேசக்கூடாது சிறப்பு.
ஆ
இதுக்கு தான் வாங்கணும்னா வேறு பேச்சு மாறுவேன்.
நூற்றி பதினஞ்சு ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபாயில் ஐம்பது ரூபா வந்துருச்சு.
ம் ஆ அறுபத்தஞ்சு ரூபா பாக்கி.
ஏய் இதெல்லாம் பேசக்கூடாது.
அறுபத்தஞ்சு.
நான் சொல்லி தான் காசை கொடுத்துருக்கேன். பழைய கணக்கு வேற.
இந்த சொல்லி இல்லைன்னா நாங்கள் என்ன நியாயத்தை
இதெல்லாம்
இந்த
நியாயத்தை கடைப்பிடிக்கிறதுக்கு நாங்கள் சீமான்
உனக்கு முப்பது ரூபா கொடுக்கணும்.
நல் இரு, நல்லவன் நடிக்கிறதான சீமா கச்சா டிஎம்கேயா?
கட்சிக்காரன் கிடையாது. ஆ டிஎம்கே.
என்ன இது, காசு வாங்கணும்னா மாறிட்டீங்க. என்னங்க இது?
சும்மா போ, கடனை வாங்கி வச்சுட்டு நல்லா கேட்டுங்க நண்பரே. அத்தி கடைக்கு ஒன்றும் இல்லை, ஈசுபுதீனுக்கு சொல்லலை, நான் எல்லாருக்குமே சொல்கிறேன். ஒருத்தோட நீங்கள் ஆயிரரூபா பணம் கொடுத்துருக்கீங்க, ரெண்டு மாதம் ஆகும் மூணு மாதம்னு இழுக்கடிச்சு அதுக்கப்புறம் என்கிட்ட ஐநூறுரூவா தானே இருக்குது அப்படின்னு சொல்லும் போது அந்த ஐநூறுரூவா பணத்தை வாங்கிடுங்க. இல்லை முழுசாக தான் வேணும்னு போட்டு தொங்கிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? ஐநூறுரூவாய் வாங்கிட்டு அதுக்கப்புறம் திட்டணும்.
அந்த கிடைக்கிற ஐநூறுரூவாயும் போயிடும்.
ஆமாம், அது கிடைக்கிறது கிடைச்சதுக்கப்புறம் திட்டுங்க. இதான் நம்ம சூழ்ச்சி, புரிஞ்சா?
இது சூழ்ச்சியா? போடு.
சரி பாய், என்கிட்ட நூறுரூபா நேற்று வாங்கினாரு.
ம் சரி.
மேலே இருந்து காசு வரும், நான் காலையில் தரேன்னு சொன்னார்.
ஆ
இன்னும் வரல
கை நீட்டி காசு வாங்கினீல,
இன்னும் வரல.
கை கொடுத்தனா இல்லையா? தேவையில்லாம பேசாத. பாக்கி கொடு.
எனக்கு என் தம்பி மன கஷ்டம் அளவுக்கு அவனா நீ.
உண்மையே உனக்கு மான ரோசம் இருந்துச்சுட்டா பாக்கி இருபது ரூபா கீழே வச்சுட்டு பேசு.
ம்
சரி, உங்களுக்கு மான ரோசாத்தி இருந்துச்சுன்னா
அண்ணன் ஸ்டாலின் கட்சியா இருபது ரூபா வாங்கிக்கியா?
அப்போ கூட வை,
இந்த வாருங்க.
இந்த தா வாங்கிக்க.
ஜனங்க முன்னாடி வை.
ம்
உண்மையான நீங்கள் சீமான் கட்சிக்காரர் இருந்தா சொன்ன வார்த்தையை காப்பாத்துங்க.
அதனால தான் காப்பாத்திட்டேனே.
ம்
இந்த ஐம்பது ரூபா கொடுத்துட்டேனே.
அவருக்கு கொடுத்துட்டீங்க, எனக்கு மேலே இருந்து வருன்னீங்களா?
தம்பிக்கு நீ நூறுரூவா வாக்கு
தரேன்டா தம்பி.
அதில் இழந்துட்டியா மச்சான்?
அவன் தம்பி வந்து தம்பி விடு தம்பி தரேன்.
நேத்த தம்பி தும்பி நெட்டிக்கிட்டு.
ஆ தொம்பின்ட்டுக்கிட்டு சரி.
ஏ சம்பவம் என்னன்னா, மச்சான் கிட்ட வந்து நேர்மையா நடந்துக்கணும், தம்பி கிட்ட அப்படி நடக்க வேண்டிய தேவையில்லை அப்படின்னு அப்படி அவர் சொல்றாரு. என்னடா
ஆஹா அப்படியா?
ஆ ஏன்னா நான் பணம் அனுப்பணும் வைக்கணும்.
மச்சான் தானா, மச்சான் கிட்ட வந்து கரெக்டா வாக்கு வந்து கரெக்டா, தம்பி கிட்ட தேவையில்லை, தம்பி அண்ணன் கிட்ட எல்லாம் தேவையில்லை.
ஆ ஆ ஆ
இளவு ஒரு ஈட்டு பொண்ணு வச்சுக்கிட்டு சாட்சி கேட்குது.
காப்பாத்தி விட்டாரு, காப்பாத்தி விட்டாரு.
சாரி மச்சான், என்ன திட்டுறாந்தா பப்ளிக்காக திட்டாத மச்சான்.
சாரியா
ஐநூறுரூவா பணம் தரேன் இருக்கா, இருபது ரூபா தந்துடுறேன் மச்சான் மாதம்.
பப்ளிக்கா திட்டாதீங்க, எல்லாம் தெரியுற மாதிரி திட்டுங்க.
மாசம்
இல்லை இல்லை, இந்த இருபது ரூபாய் நான் தந்துடுறேன், நீ மாதம் எனக்கு தான் ஐநூறு ரியால் தரேன் இருக்கேன், அனுப்புகிறேன் இருக்கேன்.
நீ ஊருக்கு ஊருக்கு போனோன்னு தானே சொன்னேன்.
குடும்பத்து ஆமாம் ஆமாம் குடும்பத்துக்காரனா.
ஊருக்கு போனோன்னா கேளு.
சரி சரி, ஊருக்கு போனவனே
உன் பொண்டாட்டிக்கு அண்ணன், என் பொண்டாட்டிக்கு நீ அண்ணன்.
ஊருக்கு போகிறப்ப நான் உனக்கு போட்டேன்டா காசு, ஏடிஎம்ல போய் எடுக்கும்போது என் மச்சான் அனுப்புனாருன்னு நீ சொல்லணும்.
ஆ ஆ சொல்கிறேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன்.
சொல்லுவியா?
ஆ ஓகே,
கடனா கொடுத்துருக்காருன்னு சொல்லணும்.
கடனாக கொடுத்துருக்காருன்னா சொல்லுவேன்.
மச்சான் அனுப்புனாருன்னு சொல்லி நீ வேற வழியில போயிடக்கூடாது.
சரி சரி சரி.
இவன் சூழ்ச்சி இங்கே காமிச்சிருவேன்.
ஆ சரி மச்சான் வீடு குடி போடுறாரு, என்ன சீரு சாமா செய்வ? நல்ல சீமான் கட்சியில் உள்ளவங்க செய்வாங்க.
ஏங்க திருப்பிக்கிட்டு சிரிப்பீங்க?
சொல்லு, சீமான் கட்சியில் உள்ளவங்க செய்வாங்க, என்ன செய்வ நீ?
திரும்பிக்கிட்டு சிரிக்கிறாரியா? நான் செய்யறேன்னு சொல்லியிருக்கேன்.
என்ன பால் குடமா?
ஆ ஓகே ஓகே, செய்கிறேன் இருக்காப்புல, பெருசாக செய்வாப்லையா.
வேற மச்சான், வேற மச்சான்.
நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் கண்டிப்பாக.
இட்லி சாம்பார் மாதிரி தான் இருக்கு.
இட்லி சாம்பாரா?
அப்படிதான் இருக்கு.
ம் பிரச்சனை இல்லை, அர்ஜென்ட்டுக்கு தானே போடு.
ம் நல்லா இருக்கும்.
நல்லா தான் இருக்குது. ரைஸு நல்ல ரைஸு.
இல்லை கலரு அது மாதிரி இருக்குன்ற.
ம் ஏதோ ஒன்றுடா, பசி ஆறணும், வீட்டுக்கு பணத்தை அனுப்பணும், வீடு குடும்பம் நல்லா இருந்தால் சரிடா தம்பி. அதுக்கு தானடா இங்கே வந்து ராப்பாலாம் உழைக்கிறோம். போதும், நிறைய ஊற்று, பருப்பானம் நல்லாயிருக்கும். ம்
ஓகே,
யாருக்கு?
சர்பு
ஆ இந்தா இந்தாங்க, இன்றைக்கி ஸ்பெஷல் ஐட்டம். இதை தூளேந்து கொட்ட கொட்டவா பாய்?
அப்படியே அதில் கொட்டுங்க, சண்டையில் கொட்டுங்க, எடுத்துக்கோ.
இதில் எண்ணெய் இருக்குது ஓவராக, தூள் அள்ளி போட்டதில் எண்ணெய் நிறையா. எப்படிலாம் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. ஓகே நண்பர்களே, மச்சான் கரெக்டாக சாப்பாடு வைக்கும் போது தான் பாத்ரூம் போவார், வரமாட்டாப்புல. நண்பா தோசை கீசையெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஏதோ டியூட்டியும் வரல, மேடத்தை கொண்டு போய் ஜிம்மில் விட்டதான். வேலைக்கார பொண்ணு வண்டியும் காசு அனுப்ப சொன்னிச்சு ஏடிஎம்மில். இப்போ தான் போய் அனுப்பி விட்டு வந்தேன். வந்துட்டு சாப்பிட்டுட்டேன். தூக்கம் தள்ளிச்சு, ஒரு எட்டரை மணிக்கு படுக்கலை, அப்படியே ஃபோனை பார்த்து நோண்டிட்டு அப்படியே வந்தேன். தம்பி ஒரு தோசை போட்டுக்கிட்டு இருக்கான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. தோசை தலைவன் போடுறான், மசால் தோசை அஞ்சு ரூபா இது, பார்த்தீங்களா இல்லையா? ஓகே, நம்மளுக்கு டியூட்டி முடிஞ்சு நண்பா. ஏரியா நம்ம ஏரியா தான். நைட்டில் பின்னாடி கூட போய் ஒரு ஃபோனை ஒன்று வாங்கணும், வாங்குறதுக்கு போகலாமா என்னன்னு பார்த்தேன். சரி ஓகே பார்ப்போம் நண்பா. லைட் ஏரியுதா? கடை பேர் இதான் கடை பேர். கூகுளில் அடிச்சிங்கன்னா லொக்கேஷன் கொடுக்கும். ஜித்தாவில் இருந்து யாரெல்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ, வாங்கி சாப்பிட்றதுக்கு நினைக்கிறீங்களோ அந்த நேம் அடித்து பார்த்து வாங்க, சீப்பாக சாப்பிட்டுட்டு போயிடலாம் நண்பா. ஓகே, நாளைக்கு உங்களை வேறு வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye, see you.